அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும் Tamil Bro பற்றி. அவர் ஏற்கனவே ஒரு யூடியூபராக இருக்கின்றார். அவர் நம்முடைய ஷோ மீ the வியூவை போல நடந்து முழு இலங்கையும் சுற்றி வர இருக்கிறார். ஆனால் show me the view கரை ஓரமாக சுற்றி வராரு. Tamil Bro ஒவ்வொரு இலங்கையில் உள்ள இருபத்தி ஐந்து மாவட்டங்களுக்கும் போயிட்டு முக்கியமான இடங்களுக்கு போயிட்டு சுற்றி வாரத்துக்கு இன்று நல்லூரிலிருந்து ஆரம்பித்திருக்காரு. அந்த வீடியோ பாருங்க.
வணக்கம் மக்களே, எல்லாரும் அப்படி சுகமா இருக்கிறீங்களோ? நான் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த பத்தாம் தேதி வந்துட்டு என்ன ஒரு முப்பது நிமிஷத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா nallur கந்தசுவாமி முன்றல்ல இருந்து, அதாவது சரியாக நாலு மணி பின்னேரம் இந்த இருபத்தைந்து மாவட்டங்களுக்குமான நடப்பயணம் ஆரம்பிக்க போறேன். அதுக்காண்டி வந்தாச்சு. ஓகே, நாங்கள் நாலு மணிக்கு nallur கந்தசுவாமி கோயிலில் சந்திப்போம். சரி, பாய்.
ஷோ மீ the வியூக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ, இன மத பேதமின்றி எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ, அதே போல் நம்முடைய தமிழ் ப்ரோவுக்கும் கட்டாயம் சப்போர்ட் ஒன்று கொடுக்குமாறு இந்த வீடியோ மூலமாக என்னுடைய பணிவான வேண்டுகோள் ஒன்று. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க.